GHOST JOBS என்னடா பேரே ரொம்ப அமானுஷமா பேரநார்மல் ஆக்டிவிட்டி மாதிரி இருக்கே, இந்த வீடியோ ஏதாவது பேயை பற்றி பேச போறேனா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அதுதான் கிடையாது. இது வந்து ஜாப்ஸை பற்றி, அதுவும் வந்து இருக்கு ஆனால் இல்லை, அது மாதிரி ஒரு ஜாப்ஸை பற்றி பேச போகிறேன். நம்ம சொசைட்டியில் இப்போ ரொம்பவே இம்பேக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம், நிறைய பேர் சஃபர் பண்ணிட்டு இருக்காங்க, அதை பற்றி தான் பேச போகிறேன். எப்போவாவது ஒரு வாட்டி நீங்கள் ஜாப் அப்ளை பண்ணிகிட்டே இருந்திருக்கீங்க, அந்த ஜாப் டிஸ்கிரிப்ஷனுக்கு உங்கள் ப்ரொஃபைல் ரொம்ப சூட்டபுளாக இருந்திருக்கும். அப்ளை பண்ணி 10 நாள் ஆயிருக்கும், 15 டேஸ் ஆயிருக்கும், ஒரு மாதம் ஆயிருக்கும். ஆனால் அந்த ரெக்ரூட்டர் கிட்டேருந்து காலே வந்திருக்காது. இதே மாதிரி மல்டிபிள் பிளாட்ஃபார்மில் பண்ணியிருப்பீங்க, ஆனால் அதே கதை தான் நடந்திருக்கும். இது மாதிரி ஒரு விஷயத்தை உங்கள் லைஃப்பில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்களா? பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். நம்ம சொசைட்டியை, அதுவும் முக்கியமாக வேலை தேடுற அன்எம்ப்ளாய்டு செட் ஆஃப் பீப்புளை ரொம்பவே பாதிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் பேச போகிறேன். அது வந்து கண்ணுக்கு தெரியாமல் ஒரு லீகல் கிரே ஏரியாவில் இந்த ஒரு விஷயம் நம்ம உலகம் ஃபுல்லாக நடந்துட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். கோஸ்ட் ஜாப்ஸ்னா என்ன? ஃபர்ஸ்ட் நான் அதை டிஃபைன் பண்ணிடுறேன், ஸோ that உள்ளே போகும்போது நம்ம எதை பற்றி பேசுகிறோம்னு உங்களுக்கு புரியும். ஒரு ஜாப் போஸ்டிங் இருக்கும். அந்த ஜாப் போஸ்டிங்கில் எவ்வளோ பேர் எவ்வளோ சூட்டபிளானவங்க அப்ளை பண்ணாலும் அந்த ஜாப் போஸ்டிங் க்ளோஸே ஆகாது. அதை வந்து ரெக்ரூட்டே பண்ண மாட்டாங்க. அந்த போஸ்டிங் அப்படியே பல மாதமாக அங்கேயே இருக்கும். இல்லை அதை க்ளோஸ் பண்ணாலும் திருப்பி அந்த போஸ்டிங் வரும், பட் ஸ்டில் ஹையரிங்கே நடக்காது. அது மாதிரி ஜாப் போஸ்டிங்கில் நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க, பண்ணாலும் உங்களுக்கு காலே வராது. ஸோ இது மாதிரி விஷயம் கண்ணுக்கு தெரியாமல் நிறைய நடந்திருக்கும். ஆனால் இது எதுக்கு? மேபி நம்ம ஸ்கில் செட்டில் ஏதோ பிரச்சனையா, நம்ம சூட்டபுளாக இல்லையோ அந்த ஜாபுக்கு, நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பத்தலையா அப்படின்லாம் நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. பட் அதுதான் கிடையாது. இது குளோபல் ஃபினாமினா. அதுக்கு வந்து கோஸ்ட் ஜாப்னு டேர்ம் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக இது யூஎஸ், இந்தியா மாதிரி ஒர்க் ஃபோர்ஸ் நிறைய இருக்கிற கண்ட்ரியில் ஒரு பெரிய பிரச்சனையாக உருவாயிட்டு வருது. கோஸ்ட் ஜாப்னா என்ன நான் சொல்லிட்டேன். ஸோ எதுக்கு கோஸ்ட் ஜாப் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வருது இப்போ இதை பற்றி, அதுவும் முக்கியமாக 2024 ஏன் பேசுகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெஸ்யூம் பில்டர் அப்படின்னு ஒரு பெரிய ஆர்கனைசேஷன் அவங்க வந்து ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. சர்வே எடுத்ததுல 10ல் 4 ஜாப், யூஎஸ்ல 10ல் 4 ஜாப் வந்து கோஸ்ட் ஜாப் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ வந்து இவங்க 10 ஜாப் போஸ்ட் பண்றாங்கன்னா அதுல 4 ஜாபை வந்து அவங்க ஃபில் பண்ணணுன்ற இன்டென்ஷனே கிடையாது. வேலை தேடுறவங்களை அலைய விடுறதுக்கும் அவங்க டைமை வேஸ்ட் பண்றதுக்கும் வந்து அவங்க ஒரு கோஸ்ட் ஜாப்பை போஸ்ட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. நீங்க யோசிப்பீங்க, இது மாதிரி போஸ்ட் பண்றவங்க யார் ஸ்கேமர்ஸா, இல்லை நம்மள மாதிரி யாராவது ஏதாவது பணம் ஏமாத்துறதுக்காக ஏதாவது பண்றாங்களா அப்படின்லாம் யோசிச்சிங்கன்னா கிடையாது. இதை பண்றதே பெரிய பெரிய கார்பரேட்ஸ் தான். அதுவும் இங்க நான் பேர் மென்ஷன் பண்ண விரும்பல, ரெப்யூட்டடான பெரிய ஐடி கம்பெனிஸு, ஆடிட் ஃபர்மு எல்லாருமே தான் பண்றாங்க. ஸோ வந்து இதை ஒரு சின்ன ஆளுங்க ஏதோ பணத்துக்காக பண்றாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அதனால தான் இதை பத்தி இவ்வளோ சீரியஸாக பேசுறோம். அப்படி கோஸ்ட் ஜாப் போஸ்ட் பண்றதுனால அவங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் வந்து நீங்கள் ஆச்சரியப்படுற மாதிரி சில விஷயங்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து அவங்க கம்பெனியை அது எப்பவுமே லைம் லைட்ல வச்சுக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு கம்பெனி எவ்வளோ பெரிய கம்பெனின்னு நம்ம யூஸ்வலாக எப்படி மதிப்பிடுறோம்? ஒரு கூகுளில் போயிட்டு அதோட நெட்ஒர்த்து, அவங்களுக்கு எவ்வளோ கிளைண்ட்ஸ் இருக்காங்களா நம்ம பார்க்குறோமா? அந்த ஏஜ்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போலாம் வந்து லிங்க்டின் மாதிரி சோஷியல் மீடியாவில் போயிட்டு அவங்களுக்கு அந்த கம்பெனி எவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, இப்போ 1 மில்லியன் பீப்புள் ஃபாலோ பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு பெரிய கம்பெனியாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சவங்க நானும் இருந்திருக்கேன், நீங்களும் கண்டிப்பாக இருந்திருப்பீங்க. இது மாதிரி ஒரு சோஷியல் மீடியா ப்ரெசன்ஸும் மார்க்கெட்டில் எப்போவுமே லைம் லைட்டில் இருக்கிறதுக்கும், அவங்க கம்பெனிலேருந்து போஸ்டிங் போட்டுகிட்டே இருந்தால் இதுக்கு ஓப்பனிங் இருக்குது அதுக்கு ஓப்பனிங் இருக்குன்னு பார்க்குறவங்க வந்து இவ்வளோ ஓப்பனிங் இருக்குன்னா கம்பெனியில் வந்து நிறைய வேலை நடக்குது போல. ஸோ வந்து அதில் வந்து ஷேர் ஹோல்டர்ஸும் சரி, ஒரு பப்ளிக் கம்பெனியாக இருந்தால் ஓகே இவ்வளோ ஜாப் போஸ்ட் பண்ணுறாங்கன்னா மேபி இந்த கம்பெனியில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம் இன்வெஸ்டரும் சரி, ஏன் கிளைண்ட்ஸ் இவ்வளோ ஜாப் போஸ்ட் பண்ணுறாங்கன்னா நிறைய கிளைண்ட்ஸ் ஹேண்டில் பண்ணுறாங்க, மேபி நல்ல கம்பெனி போல், நம்மளும் நம்ம கம்பெனியோட கன்சல்டிங் நீட் அவங்கக்கிட்ட சாட்டிஸ்ஃபை பண்ணலாம் அப்படின்னு கிளைண்ட்ஸே நினைக்கக்கூடிய அளவு இதில் ஒரு மேனிப்புலேஷன் டெக்னிக் இருக்குது. இதனால தான் 10ல் 4ன்னு சொல்லும்போது எப்போ ஒரு 10 மில்லியன் ஜாப் ஒரு 2 வருஷத்துல போஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா கிட்டத்தட்ட அதில் ஒரு 4 மில்லியன் ஜாப் கோஸ்ட் ஜாபாக இருக்க வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி அந்த சர்வே சொல்லுது. இதை கேட்டதும் ரொம்ப அஸ்டானிஷிங்காக இருக்குது. ஏன்னா அப்போ எவ்வளோ பேர் வந்து அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி ஏமாந்து போகிறாங்க, நம்மளுக்கு கால் வரலையே கால் வரலையேன்னு. இன்னொரு ரீசனுமே இருக்குது. இவங்க வந்து இந்த ஜாப் போர்ட்டல்ஸ்லாம் இருக்குல்ல, ஃபார் எக்ஸாம்பிள் லிங்க்டின், இண்டீடு, இதெல்லாம் வந்து இவங்க ஒரு டிண்டர் ப்ரொஃபைல் மாதிரி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. அதாவது இப்போ நான் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கேன், பட் எனக்கு எப்போ வேணால் பிரேக்கப் ஆகலாம். பிரேக்கப் ஆச்சுன்னா திருப்பி நான் ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே போகணும். ஸோ அதுக்கு வந்து நான் இப்போவே சேஃப்டிக்கு ஒரு ப்ரொஃபைல் கிரியேட் பண்ணி வச்சுக்கிறேன் அப்படின்னு சில பேர்லாம் பண்ணுவாங்க இந்த டேட்டிங் ஆப்ஸில். அது மாதிரி இந்த கம்பெனிஸே பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. அதாவது இப்போ என்கிட்ட ஆள் இருக்குங்க, நல்லா தான் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, நாளைக்கு டக்குன்னு இவங்க போயிட்டாங்கன்னா எனக்கு கிளைண்ட்டுக்கு டக்குன்னு டெலிவரபிள்ஸ் நின்று போயிடும். அப்போ நான் என்னால் ஆள் தேட முடியாது. நான் ஒரு ஓப்பனிங் வச்சுட்டே இருந்தேன்னா எனக்கு ரெஸ்யூம்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு கால் போட்டு இப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களா, ஜாயின் பண்ணுறீங்களான்னு கேட்டு நான் யார் வேணால் ரெக்ரூட் பண்ணிக்கலாம் அப்படின்ற டாக்டிக்குமே வந்து கம்பெனிஸ் கையாளுறாங்க. அதுக்கும் இந்த கோஸ்ட் ஜாப்ஸை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது ஒரு சென்சிபிளான எக்ஸ்பிளனேஷன் தான். மூணாவது விஷயம் வந்து மார்க்கெட்டை அனலைஸ் பண்ணுறாங்க இந்த கோஸ்ட் ஜாப் வச்சுன்னு சொல்கிறாங்க. ஃபார் இன்ஸ்டன்ஸ் ஒரு KCS அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு வந்து ஒரு கிளைண்ட் வந்து எனக்கு வந்து சேல்ஸ் ஃபோர்ஸ் டெவலப்பர் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து சேல்ஸ் ஃபோர்ஸ் டெவலப்பருக்கு எந்த அளவு அவங்க மார்க்கெட்டில் ஒரு சேல்ஸ் ஃபோர்ஸ் டெவலப்பர் டிமாண்ட் பண்ணுவாங்கன்றதுக்கு ஒரு டேட்டா வேணும். அதை வச்சு தான் அவங்க கிளைண்ட்டுக்குமே பில்லிங்லாம் பண்ணணும். ஸோ இது மாதிரி டேட்டாஸை கலெக்ட் பண்ணுறதுக்கு கூட இந்த கோஸ்ட் ஜாப்ஸை யூஸ் பண்ணுறாங்க. ஃபார் இன்ஸ்டன்ஸ் இப்போ ஒரு 5 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க ஃபுல் ஸ்டாக் டெவலப்பர் தேவை அப்படின்னு ஒரு கம்பெனியில் கோஸ்ட் ஜாப் கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்கன்னா நிறைய ப்ரொஃபைல்ஸ் வரும். அதில் வந்து அவங்க எக்ஸ்பெக்டட் சிடிசி எல்லாமே போட்டு வச்சிருப்பாங்க. இவங்களுக்கு எடுக்கிற இன்டென்ஷனே இருக்காது, ப்ரொஃபைல்ஸ் மட்டும் கலெக்ட் பண்ணி வச்சுப்பாங்க, ரெஸ்யூம்ஸ் மட்டும். நாளைக்கு கிளைண்ட்டு எனக்கு ஒரு ஃபுல் ஸ்டாக் டெவலப்பர் வேணும்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு இவங்க எவ்வளோ கோட் பண்ணணுன்றதுக்கு அனலைஸ் பண்ணுறதுக்கு இந்த ப்ரொஃபைல்ஸ் அவங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ இது மாதிரியுமே வந்து கோஸ்ட் ஜாபை கிரியேட் பண்ணி அவங்க சுயநலமாக யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதுதான் 3 main reasons ghost job create பண்ணுறதுக்கு. இப்போ இந்த கோஸ்ட் ஜாப்ஸை எப்படி நம்போம் ஆஸ் அ கேண்டிடேட்டாக? ஏன்னா இதை பார்க்குற நீங்களும் ஒன்று வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க, இல்லை வேலை தேடிட்டு இருப்பீங்க, இல்லை காலேஜ் முடிக்க போறீங்க. நானும் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். ஸோ நம்மளுக்கு எப்பவுமே வேலை தேவை, நம்மளால எப்பவுமே கம்பெனிஸை நம்ப முடியாது. ஸோ ஒரு ஆஸ் அ கேண்டிடேட்டாக நம்மளால இந்த கோஸ்ட் ஜாப்ஸை எப்படி ஐடென்டிஃபை பண்ண முடியும் அப்படின்னு பார்க்கலாம். முதல் விஷயம், ஏதோ ஒரு போர்ட்டலில் போறீங்க. மோஸ்ட் ஆஃப் the portal வந்து இந்த ஜாப் போஸ்டட் டேட்டுன்னு ஒன்று கொடுப்பாங்க, கரெக்டுங்களா? அந்த ஜாப் போஸ்டட் டிஸ்கிரிப்ஷன்ஸ் இருக்கும், அதில் அதே மாதிரி அது போஸ்டட் டேட்டும் இருக்கும். அந்த டேட்டை போய் பாருங்க. ஒரு காமன் சென்ஸாக யோசிச்சு பார்த்தோம்னா, ஒரு ஜாபை போஸ்ட் பண்ணி இன்டர்வியூ பண்ணி அவங்கள ஆன்போர்ட் பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் 1 to 1.5 months ஆகலாம். நானே பர்சனலாக நிறைய ஜாப்ஸ் வந்து மோர் தென் 3 மந்த்ஸாக ஓப்பனிங்காகவே இருக்கு, like still it's open, more than 6 மந்த்ஸாக still it's ஓப்பன்லாம் பார்த்துருக்கேன். இப்போ என்ன வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை, எவ்வளோ பேர் வேலை தேடிட்டு இருக்காங்க, எவ்வளோ பேர் ஸ்கில்டாக இருக்காங்க, இவ்வளோ பேர் இருந்தோம் அவங்க அந்த ஜாப்ல வந்து க்ளோஸ் பண்ணாமல் வச்சிருக்காங்கன்னா it could be a ghost job. இன்னொரு விஷயமா யோசிச்சு பாருங்க. இப்போ உண்மையாகவே ஒரு ஆக்சுவல் ரெக்குயர்மெண்ட் இருக்கு. நான் வந்து ஒரு ஆட்டோமேஷன் டெஸ்டரை ரெக்ரூட் பண்ணிட்டேன், இப்போதான் ஆன்போர்டு பண்ணியிருக்கேன். ஒரு மாதம் அந்த ஜாபை நான் போஸ்ட் பண்ணி ஆகுது. ஆன்போர்ட் பண்ணிட்டேன்றதுக்காக வந்து அந்த ஜாபை நான் உடனே க்ளோஸ் பண்ணுவேனான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா இவங்க உள்ள வந்து இவங்க எப்படி ஒர்க் பண்ணுறாங்க, கிளைண்ட் இவங்களை ஏற்றுக்கிறாங்களா, எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு எனக்கு ஒரு 2 மந்த்ஸ் ஆயிடும். ஸோ அந்த 2 மந்த்ஸ் நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். பட் கிளைண்ட்டு நான் திடீர்னு இந்த ரிசோர்ஸ் எனக்கு பிடிக்கல, எனக்கு வேறு ரிசோர்ஸ் வேணும்னு கேட்டாங்கன்னா, அப்போ நான் திருப்பி ஒரு போஸ்டிங்கை ஓப்பன் பண்ணி திருப்பி ஆளை இன்டர்வியூ பண்ணி எடுக்கிறதுக்கு பதிலாக இந்த ஜாபை நான் க்ளோஸே பண்ணாலுமே நான் பேக்கப்புக்காக அந்த போஸ்டிங்கை ஓப்பனாக வச்சுப்பேன். ஸோ that resumes எனக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நாளைக்கு டக்குனு இவரை வேணான்னு சொன்னாலும் யாருக்காவது நான் கால் பண்ணி நான் ரெக்ரூட் பண்ணிடுவேன். ஏன்னா நானே பார்த்துருக்கேன், நான் ஒரு கம்பெனியில் போயிட்டு ஒரு 2 இயர்ஸ் ஆயிடுச்சு, 3 இயர்ஸ் ஆயிடுச்சுன்னா, ஒரு கம்பெனிக்குள்ளே போனதும் ஒரு 1 இயருக்கு, 1 இயர் கூட இல்லை, ஒரு 6 மந்த்ஸுக்கு நான் ஸ்டில் வந்து அந்த ரெக்ரூட்டிங் போர்ட்டல்ஸ்லாம் கொஞ்சம் ஆக்டிவாக தான் இருப்பேன். அந்த 6 மந்த்ஸ்க்கு அப்புறம் வந்து ஓகே இந்த கம்பெனி ஃபைனுன்னு தெரிஞ்சிச்சுன்னா நான் கொஞ்சம் அப்படியே விட்டுருவேன், நான் அதை ஆக்சஸே பண்ண மாட்டேன். ஆனாலும் திடீர்னு அவுட் ஆஃப் நோவேர் வந்து எனக்கு கால் வரும், நீங்கள் இந்த ஸ்கில் செட் வச்சுருக்கீங்க, இப்போ ஜாப் தேடுறீங்களா எங்கள் கம்பெனியில் வந்து ஓப்பனிங் இருக்குது, இல்லைன்னா நாங்கள் கான்ட்ராக்டராக இந்த கம்பெனிக்கு உங்களை ப்ளேஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் யோசிப்பீங்க, நம்ம தான் ஆக்சஸே பண்ணுறது இல்லையா இந்த ஜாப் போஸ்டிங் ப்ரொஃபைலை, எப்படி தேடி பிடிச்சி கால் பண்ணுறாங்கன்னா வந்து நம்ம அனுப்பிச்சி வச்ச ரெசியூம்ஸ் எல்லாம் வந்து இது மாதிரி கோஸ்ட் ஜாப்ஸுக்கும் சில ப்ரொஃபைல்ஸ்க்கு நம்ம அனுப்பிச்சி வச்சிருக்கோம், கோஸ்ட் போஸ்டிங்க்கும். அப்போல்லாம் நம்ம ரெசியூம்ஸை வாங்கி வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு அப்போல்லாம் நம்மளை கூப்பிடுன்ற இன்டென்ஷனே இருக்காது. நாளைக்கு அவங்களுக்கு தேவை இருக்கும்போது டக்குன்னு கால் பண்ணி கூப்பிடுவாங்க. அது ஸ்கேம்னு சொல்ல முடியாது. தேர் இன்டென்ஷன் வந்து அவங்கள இப்போ உங்களை வந்து ஒரு ஜாப்ல வைக்கணுன்றதுக்காக தான். பட் உங்களுக்கு தேவையா இருக்கிறப்போ அவங்க உங்களை சட்டையை படிக்கல, கால் கூட பண்ணல, அப்படியே விட்டாங்க. ரிஜெக்டும் பண்ணியிருக்க மாட்டாங்க, உங்க ப்ரொஃபைலை அப்படியே வச்சிருப்பாங்க. தேவையில்லைன்றப்போ வந்து அவங்களுக்கு தேவைன்னும் போது உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. ஸோ இது மாதிரி சுச்சுவேஷன்ஸுமே நடக்கும்.
ஸோ இது மாதிரி வருதுன்னா நீங்கள் இதை வந்து ஒரு கோஸ்ட் ஜாப்லேருந்து அப்போ ஷார்ட் லிஸ்ட் பண்ண ப்ரொஃபைலும் உங்களுக்கு இப்போ வருது அப்படின்னுமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பட் இது மாதிரி தெரிஞ்ச பெரிய யூஸ் இல்லை. நீங்கள் அப்ளை பண்ணும் போதே மோர் தென் ஒன் மந்த் ஒரு ஜாப் போஸ்டிங் வந்து ஓப்பனிங்காக இருக்குன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, it could be a ghost job. But apply பண்ணாதீங்க அதுக்கு நான் சொல்லலை. ஏன்னா 90% it could be a ghost job, but 10% அது உண்மையாகவே கூட ஏதோ ஒரு ரீசனுக்காக அதை ஃபில் பண்ணாமல் வச்சிருக்கலாம். ஸோ அப்ளை பண்ணுங்க. ஆல்ரெடி நம்மளோட ப்ரொஃபைல்ஸ் are out there. இதுக்கு மேலே நம்மளால பெருசாக வந்து ஒன்றும் நம்ம அதுவும் ஜாப் ரெக்ரூட்டிங்னும் போது நம்மளோட ஸ்கில் செட் எல்லாம் நம்ம ப்ரைவசி அப்படின்னு சொல்லி யோசிக்க முடியாது. It's already out there. So apply பண்ணுங்க. அப்ளை பண்ணுறதுல நோ ஹார்ம். பட் வந்து அவங்க கிட்ட இருந்து கால் வரலைன்னா உங்க மேலே ஏதோ தப்பு இருக்கு, உங்க ஸ்கில் செட் சரியில்லைன்னு டிசப்பாயின்ட் மட்டும் ஆகாதீங்க. Because it could be a ghost ஜாப்ன்றதை நான் சொல்ல வரேன். இன்னொரு டெக்னிக் என்ன இது மாதிரி கோஸ்ட் ஜாபை கண்டுபிடிக்கிறதுக்கு அப்படின்னா வந்து வேகான ஜாப் டைட்டில் இருக்கும். ஃபார் இன்ஸ்டன்ஸ் வந்து இப்போ நீங்கள் ஒரு லிங்க்டின்ல பார்க்குறீங்க, ஒரு ஓப்பனிங் இருக்குது, டெஸ்டர் அப்படின்னு போட்டிருப்பாங்க, டெஸ்டர் நீடட் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அந்த ஸ்கில் செட்டு கூட வந்து ரொம்ப கிளியராக கொடுத்துருக்க மாட்டாங்க, என்னென்ன ஸ்கில் செட் எதிர்பார்க்குறோன்னு. இப்படி போடுறாங்கன்னா இவங்க ஜஸ்ட் உங்கள் ரெஸ்யூமை கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறதுக்கு இந்த போஸ்டிங் போட்டிருக்காங்கன்றதை நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். டெவலப்பர் அப்படின்னு போட்டிருப்பாங்க, என்ன லாங்குவேஜ் அவங்க யூஸ் பண்ணணும்னு கூட சரியாக மென்ஷன் பண்ணிருக்க மாட்டாங்க அந்த டிஸ்கிரிப்ஷனில். கோஸ்ட் ஜாப் அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ப்ராபப்ளி நீங்கள் லிங்க்டின் அது மாதிரி சில இதில் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் உங்கள் ப்ரொஃபைல் ஷார்ட் லிஸ்ட் பண்ணியிருக்காங்களா இல்லையான்றது நிறைய ஆக்சுவலாக ஜென்யூனான கம்பெனிஸ் வந்து உங்களுக்கு ஒரு 15 டேஸ் குள்ளே வந்து mail your profile has been rejected இல்லை செலக்டட்னு ஏதாச்சும் ஒரு மெயில் வரும். வரலைனாலே வந்து நீங்கள் வெயிட் பண்ணக்கூடாது. ஒரு ஜாபுக்கு அப்ளை பண்ணிட்டு மேக்ஸிமம் எப்போவுமே எவ்வளோ ஓப்பனிங்ஸ் இருக்கோ அதில் எவ்வளோ சூட்டபுளாக அவங்களுக்கு இருக்கோ எல்லாத்துக்கும் அப்ளை பண்ணி விட்டுருங்க நீங்கள் ஜாப் தேடும் போது. ஏன்னா நிறைய கோஸ்ட் ஜாப் நம்பி உங்கள் டைமை நீங்கள் எப்போவுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது. இதெல்லாம் வந்து ஏன் இவ்வளோ பெரிய பிரச்சனையாக உருவாயிட்டு வருதுன்னு மெயினாக கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. அதில் வந்து இந்த ரெக்ரூட்மெண்ட் ரேஷியோன்னு சொல்லுவாங்க. அதாவது இவ்வளோ ஜாப் போஸ்ட் ஆயிருக்கு, அதில் எவ்வளோ ஹையர் பண்ணியிருக்காங்கன்றது. அது வந்து கிட்டத்தட்ட ஆஃபாக ரெடியூஸ் ஆயிருக்கு, 50% கம்மியாயிருக்குன்னு. ஃபார் இன்ஸ்டன்ஸ் வந்து ஒரு 2019 10 ஜாப்ஸ் போஸ்ட் பண்ணி அதில் 8 ஜாப்ஸ்க்கு க்ளோஸ் பண்ணுறாங்க ரெக்ரூட் பண்ணினா, இப்போ 10 ஜாப்ஸ் போஸ்ட் பண்ணாங்கன்னா அதில் 4 ஜாப்ஸ் தான் க்ளோஸ் பண்ணுறாங்க. ஸோ இது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறப்போ நம்ம தான் வந்து கொஞ்சம் உஷாராக இருக்கணும். மெயினாக வந்து அப்ளை பண்ணணும், கால் வரலைன்னா டிசப்பாயிண்ட் ஆகக்கூடாது, ஹார்ட் பிரேக் ஆகக்கூடாது. மெயினாக அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ கடைசியாக ஒரு விஷயம், இப்போ இந்த கோஸ்ட் ஜாப்ஸ்ன்றது ஒரு பூதாகரமான ஒரு விஷயமா உருவெடுத்து பெரிய எக்கனாமிக்ஸே வந்து இம்பாக்ட் பண்ணுற அளவு ஆயிடுச்சு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, சில சர்வே எல்லாம் பண்ணுவாங்க, ஜோல்ட் சர்வே அப்படின்லாம் யூஎஸ்ல. ஸோ அந்த சர்வேல கூட ஆக்சுவல் ஜாப்ஸ் எவ்வளோ, அதனால எவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேஷியோ எவ்வளோ அப்படின்னு அவங்களால சரியாக கண்டுபிடிக்க முடியல. இதெல்லாம் எப்படி வந்து எக்கனாமியை இம்பாக்ட் பண்ணோம்னா, இப்போ ஒரு கவர்மெண்ட் வந்து ரெக்ரூட்மெண்ட் இவ்வளோ ஸ்லோ டவுன் ஆயிருக்கு அப்படின்னு அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்கன்னா, அதனால வந்து ஷேர் மார்க்கெட்டோட இது லோ ஆகும், லைக் இன்வெஸ்டர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுறது கம்மி பண்ணுவாங்க, ஸ்டாக்ஸை சேல் பண்ணுவாங்க, எக்கனாமி ஸ்லோ டவுன் ஆகும். இது மாதிரி நிறைய நிறைய பிரச்சனைகள் வரும். ஸோ வந்து இந்த கோஸ்ட் ஜாப் ஒரு சின்ன விஷயம் தானே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இல்லை, அது மேஜராக வந்து ஆஸ் எ கேண்டிடேட்டாக நம்மளே இம்பாக்ட் பண்ணும், எக்கனாமியை வந்து இம்பாக்ட் பண்ணும். அதனால தான் இதை இப்போ இவ்வளோ சீரியஸாக எடுத்து பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு எந்தெந்த போர்ட்டல்ஸ் இருக்கோ, எது இதில் வந்து ஜாப் அப்ளை பண்ணுறாங்களோ அவங்க இதை வந்து ஒரு ஸ்ட்ரீம் லைன் பண்ணணும். உங்கள் ஃபார் இப்போ இன்டீட் அப்படின்னு ஒரு போர்ட்டல் இருக்குது, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அவங்களுக்கு வந்து நிறைய இது மாதிரி போஸ்டிங்ஸ் வரும். அப்போது ஆக்டிவாக இது உண்மையான போஸ்டிங்கா இல்லை கோஸ்ட் ஜாபா அப்படின்னு அவங்க வெரிஃபை பண்ணுறதுக்கு they should have some system. Either அந்த கம்பெனியோட கான்டாக்ட் பண்ணலாம், இல்லை வந்து ஒரு ஜாப் இவ்வளோ நாள் வந்து ஃபில் ஆகாமல் இருக்குன்னா அந்த ஜாபை வந்து அவங்க வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம் அவங்க போர்ட்டல்லே. ஸோ இப்போ யூஎஸ்ல பார்த்தீங்கன்னா மேஜராக 3 பேர் தான் இருக்காங்க, LinkedIn, Zip Recruiter, Indeed. So இது மாதிரி பெரிய பெரிய கம்பெனிஸ் கிட்ட போய் கேட்கும் போது அவங்களுமே வந்து நாங்கள் இந்த கோஸ்ட் ஜாப்ஸை எராடிகேட் பண்ண நிறைய ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். லிங்க்டின்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஜாப் போஸ்டிங் வந்து 6 மாதத்துக்கு மேலே இருந்தால் லிங்க்டினே க்ளோஸ் பண்ணி விட்டுடுறாங்க. பட் 6 மாதம் இருக்கிற அளவு ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்கன்னா ப்ராபப்ளி அது கோஸ்ட் ஜாபாக தான் இருக்கும். ஸோ இதெல்லாமே இன்னும் கொஞ்சம் அவங்க ஸ்ட்ரிக்டாக டைட் பண்ணணும். இது வந்து சொன்ன மாதிரி ஒரு லீகல் கிரே ஏரியா தான். ஏன்னா இவங்க பண்ணுறது ஆக்சுவலாக இல்லீகல் கிடையாது, அவங்க ஒரு செல்ஃபிஷ்னஸ்க்காக அவங்க போஸ்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஆஸ் எ கேண்டிடேட்டாக நம்மளும் ரொம்ப நல்லவங்களான்னு கேட்டால் கிடையாது. நம்ம ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணாலும் நம்ம ப்ரொஃபைலை நம்ம வச்சுட்டு தான் இருக்கும். ஏன்னா எப்போ வேணால் இந்த கம்பெனிலேருந்து நம்ம தூக்கலாம். அதனால வந்து எப்போவுமே லிங்க்டின்ல வந்து ஆக்டிவாக தான் ஓப்பனிங்ஸ் இருந்தால் நம்ம பார்த்து தான் இருக்கும். நம்ம எந்த அளவு ஒரு அன்ஃபெய்த்ஃபுல்லாக இருக்குமோ அதே மாதிரி தான் கம்பெனியும் வந்து இந்த கேண்டிடேட் இப்போ இருக்காங்க, பட் நாளைக்கு இருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. ஸோ ஒரு போஸ்டிங் போட்டு வைப்போம்னு இருக்காங்க. ஆனால் இதை யார் ஆரம்பிக்கிறான்னு பார்த்தீங்கன்னா கார்பரேட்ஸ் தான். அவங்க உங்களுக்கு ஒரு ஜாப் செக்யூரிட்டி ப்ராப்பராக கொடுத்தா நீங்கள் வந்து அது மாதிரி பேரலாக பார்க்க மாட்டீங்க. ஸோ நீங்கள் அப்படி பேரலாக பார்க்கலைன்னா அவங்க அது மாதிரி ஓப்பனிங் போடுறதுக்கான தேவையில்லை. ஸோ இந்த சைக்கிளை ஃபஸ்ட்டு அவங்க தான் ப்ராப்பராக அட்ரஸ் பண்ணணும். அப்போ தான் ஒரு ஹெல்த்தி ஒர்க் என்வரான்மெண்ட்டும் உருவாகும். அது மட்டும் இல்லாமல் இப்போ millions of people, billions of people job தேடிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு it shouldn't make it இன்னும் ஹார்டர். ஸோ அதனால இந்த கோஸ்ட் ஜாப்ன்ற ஒரு விஷயத்துக்கு ஏதாவது சொல்யூஷன் கிடைக்குதா? அது இப்போ ஏன்னா ஏஐலாம் வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக ஏதாவது சொல்யூஷன் கிடைக்கும், பார்ப்போம். வந்து அவங்கள அப்டேட் பண்ணுறேன். இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நார்மலாக நம்ம தமிழ் யூடியூப் கம்யூனிட்டிலலாம் பேசாத விஷயங்கள், ஃபாரின் சேனலில் பேசுகிற விஷயங்களெல்லாம் நம்ம தமிழில் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Tea Kada Mavericks subscribe பண்ணுங்கள். Until then, this is Naresh signing off. Bye.